அமைதி பூங்காவாக தமிழகம் விளங்கிய காலம் மலையேறிவிட்டது. தற்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சினை அதிகம் கொண்ட மாநிலங்களில் ஒன்றாக தமிழகம் மாறியுள்ளது என்பது கசப்பான உண்மை. தமிழகத்தில் சமீப காலமாக ஆங்காங்கே புதிதாக முளைத்து வந்த வெடிகுண்டு கலாச்சாரம் தற்போது பூதாகரமாக வெடித்து வருகிறது. இதற்கு முன்பு எத்தனையோ பயங்கரவாத சம்பவங்கள் தலை தூக்கியது. எனினும் தமிழக மக்கள் தங்களின் பயணங்களை தவிர்க்கவில்லை. ஆனால் இன்று நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்தனர். காரணம் வெடிகுண்டு பயம்தான். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தமிழகத்தில் டிபன் பாக்ஸ் வெடிகுண்டு, பெட்ரோல் வெடிகுண்டு என 4 சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. Madurai மாவட்டம் கீழவளவை சேர்ந்த வெள்ளையத்தேவன் மற்றும் மகேஷ் இருவரும் மலேசியாவில் வேலை பார்க்கின்றனர். அங்கு இருவருக்கிடையே முன் விரோதம் ஏற்பட்டது. இந்நிலையில் மகேஷ் காரில் அவரது நண்பர் நவீன் Madurai மேலூர் ரோட்டில் கடந்த 20ஆம் தேதி சென்றார். அவரை பின்தொடர்ந்து டூ வீலர்களில் வந்த 8 பேர் கும்பல் மகேஷ் கார் மீது டிபன் பாக்ஸ் வெடிகுண்டை வீசிவிட்டு தப்பினர். குண்டு வெடித்து சிதறியதில் நவீன் வலது கையில் 2 விரல்கள் துண்டானது. இவ்வழக்கில் இருவரை பிடித்து கீழவளவு போலீசார் விசாரிக்கின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ராஜீவ் நகரைச் சேர்ந்தவர் வக்கீல் மாரிசெல்வம். இவரது பகுதியைச் சேர்ந்த ஒரு சிறுவன் வீடு வீடாக சென்று ரேஷன் அரிசி வாங்கியுள்ளார். ரேஷன் அரிசி கடத்தல் கும்பல் சிறுவனை கட்டாயப்படுத்தி இவ்வாறு செய்ய வைத்துள்ளனர். ஒரு கட்டத்தில் சிறுவன் ரேஷன் அரிசி வாங்க செல்ல மறுத்துள்ளான். ராஜீவ் நகரைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் சிறுவனை தாக்கியுள்ளார். இதுகுறித்து வக்கீல் மாரிசெல்வம் அவரிடம் கேள்வி எழுப்பினார். இதனால் மாரிசெல்வம் மற்றும் கார்த்திக் இடையே தகராறு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ரேஷன் அரிசி கடத்தி சென்ற கார்த்திக் வாகனத்தை போலீசார் பிடித்தனர். இதற்கு மாரிசெல்வம் தான் காரணம் என கருதிய கார்த்திக் கோபமடைந்தார். செவ்வாயன்று அதிகாலை 2 மணிக்கு மாரிசெல்வத்தை செல்போனில் அழைத்து மிரட்டியுள்ளார். தொடர்ந்து கார்த்திக் தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் கார் மற்றும் டூ வீலர்களில் மாரிசெல்வம் வீட்டுக்கு சென்று கதவை தட்டியுள்ளனர். கதவை திறந்து மாரிசெல்வம் வெளியே வந்தபோது அந்த கும்பல் சரமாரியாக பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு ஓடியது. மாரிசெல்வம் வீட்டின் முன்பகுதியில் பெட்ரோல் குண்டுகள் விழுந்தன. அங்கிருந்த பொருட்கள் தீயில் கருகி சேதமடைந்தன. மாரிசெல்வம் வீட்டின் அருகே பக்கத்து வீட்டுக்காரர் நிறுத்தியிருந்த வாகனத்தையும் கும்பல் சேதப்படுத்தி சென்றது. இது தவிர ஊத்துப்பட்டி சாலையில் ஒரு தோட்டத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மாரிசெல்வம் வாகனத்துக்கும் தீ வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கோவில்பட்டி போலீசில் மாரிசெல்வம் புகார் கொடுத்துள்ளார். விசாரணை நடக்கிறது.
Theni மாவட்டம் போடி TVKK நகர் செல்லாயம்மன் கோவில் தெருவில் வசிப்பவர்கள் மதன்குமார், சேதுரா மற்றும் கார்த்திக். இவர்கள் மூவரும் வீட்டு முன்பு டூவீலர்களை நிறுத்தியுள்ளனர். செவ்வாய் நள்ளிரவு 12 மணியளவில் டூவீலரில் வந்த மர்ம நபர்கள் மதன்குமார் மற்றும் சேதுராம் டூவீலர்கள் மீது பெட்ரோல் குண்டு வீசி தப்பினர். இதில் விலை உயர்ந்த 2 டூவீலர்கள் தீயில் கருகி சாம்பலானது. கார்த்திக்கின் டூவீலர் லேசாக எரிந்தது. போடி டவுன் போலீசார் விசாரிக்கின்றனர். கடலூர் அம்பலவாணம்பேட்டை ஊராட்சி அலுவலகம் முன்பு அம்பேத்கர் சிலை உள்ளது. செவ்வாய் இரவு இதே கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் 4 பேர் அம்பேத்கர் சிலை மீது பெட்ரோல் குண்டு வீசினர். பெட்ரோல் குண்டு அம்பேத்கர் சிலை மீது படாமல் பின்பக்கம் உள்ள ஊராட்சி அலுவலகத்தின் சுவற்றில் பட்டு வெடித்தது. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்தவுடன் இளைஞர்கள் அங்கிருந்து தப்பி ஓடினர். குள்ளஞ்சாவடி போலீசார் விசாரித்து அதே கிராமத்தை சேர்ந்த வெற்றி, கிருஷ்ணகுமார், சதீஷ், விஜயராஜ் ஆகியோரை கைது செய்தனர்.
தமிழகத்தில் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருகிறது. பாத்தீங்கன்னா இப்ப மேலூர்ல, Madurai க்கு பக்கத்துல மேலூர்ல டிஃபன் பாக்ஸ் வெடிகுண்டு வந்து கண்டெடுத்திருக்காங்க. இது மிகப்பெரிய வந்து ஒரு தீவிரவாத அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்தி இருக்குது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு போடி நாயக்கூர்ல வந்து டூ வீலர்ல பெட்ரோல் வெடிகுண்டு வந்து வீசியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து எந்த நிலைமைக்கு வந்து போய்கிட்டு இருக்கின்ற எந்த ஒரு கேள்விக்குறியா இருக்கு. பொதுமக்கள் வாழ்றதுக்கு மிகுந்த ஒரு அச்சுறுத்தலா இருக்குது. சித்திர திருவிழா பாத்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் சென்ற வருடம் கொலை நடந்தது, வழிப்பறிகள் நடந்தது. இந்த வருடம் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நேரடியாக சம்பவ இடத்தை பார்வையிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுலாம் பலப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வந்து ஒரு கொலை நடந்திருக்குது. சித்திர திருவிழா நிகழ்ச்சியில 10 லட்சம் பக்தர்கள் கூடும். அந்த வைகை ஆற்றின் அந்த கரையில வழிநடுக பல கோடி மக்கள் கூடுற இடத்துல கொலை நடந்திருக்கு. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழகத்துல வந்து சரிவர ஆட்சியாளர்கள் வந்து சரிவர ஆட்சி ஆளவில்லை என்ற ஒரு குறைபாடு இருக்கிறது. ஆகவே முழுவதுமாக சட்ட ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. பொதுமக்களை காப்பாற்ற அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
தமிழகத்தில் சமீபத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அதிர்ச்சியூட்டக்கூடிய சம்பவமாக இருக்கின்றது. மேலூரிலே டிபன் பாக்ஸ் வெடிகுண்டு வீச்சு, போடியிலே டிபன் பாக்ஸ் வெடிகுண்டு வீச்சு, தொலைக்காட்சிகளிலே பார்த்தோம் என்று சொன்னால் கஞ்சாவினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, சீரழிவுகள், பெண்களுடைய வாழ்க்கை சீரழிவை பற்றி நேற்றைய தினம் தொலைக்காட்சி எல்லாம் பார்த்தால் அரை மணி நேரம் இதை பற்றி ஒரு பெரிய விவாதமே நடந்து கொண்டிருக்கிறது. வீட்டில் உள்ள பெண்கள், பெரியவர்கள், மாணவர்கள் இவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டிலே ஒரு பாதுகாப்பற்ற சூழல் வாழ்கிறோம் என்ற சூழ்நிலை அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல்துறை, தமிழக அரசாங்கம் முழு முயற்சி எடுக்க வேண்டும். போதைப் பொருள் புழக்கத்தை உடனடியாக குறைக்க வேண்டும். இந்த போதை பொருளுடைய புழக்கம்தான் அனைத்து குற்றங்களுக்கும் காரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை தமிழ்நாடு முதலமைச்சர் உணரவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. பொதுவாக காவல்துறை என்பது முன்பெல்லாம் தமிழகத்துடைய முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டிலே காவல்துறை இயங்கியது.